மாலை நேரத்தில் அமைதியான தென்னிந்திய கிராமம். கூரைகளுடன் கூடிய சிறிய வீடுகள், அசையும் தென்னை மரங்கள். ஒரு சிறுவன் பயமாக நடந்து செல்கிறான். பசுமையான மலை அடிவாரத்தில் உள்ள குறுகிய காட்டுப்பாதையில் நின்று கொண்டிருக்கும் சிறுவன் பயத்தில் நடுங்குகிறான். திடீரென சிறுவன் முன் ஒரு பிரகாசமான தெய்வீக ஒளி தோன்றுகிறது. மயிலின் மீது நின்று கொண்டு முருகன் தோன்றுகிறார். வேல் ஒளி வீசுகிறது. அவரை சுற்றி தெய்வீக ஒளி பரவி நிற்கிறது. முருகன் மெதுவாக சிறுவனிடம் பேசுகிறார். சிறுவன் நம்பிக்கையுடன் மேலே நோக்குகிறான். சிறுவன் தன்னம்பிக்கையுடன் கிராமத்துக்கு திரும்புகிறான். வானம் தெளிவாகி பறந்து செல்கின்றன. பாதை முழுவதும் பிரகாசமாக தெரிகிறது. சிறுவனின் மனதில் புதிய உற்சாகம். சிறிய கிராம வீட்டின் உள்ளே சிறுவன் படித்துக் கொண்டே இருக்கிறான். பெற்றோர் பெருமையுடன் அவனை பார்த்து நிற்கிறார்கள்.